சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழர்களின் கீழடி தொல்பொருள்களை புகழ்ந்து தமிழர்களின் ஆறுபடை முருகரை புகழாத தமிழர்களை ஏமாற்றும் கைக்கூலி நரிகள். கீழடி பொருளை புகழ்ந்து ஆறுபடை முருகரை புகழாத கைக்கூலி நரிகள். தமிழ்நாட்டில் மதுரை அருகே உள்ள கீழடியில் 5300க்கும் மேற்பட்ட தொல்லியல் பொருள்கள் கிடைத்துள்ளதால் தமிழர்களின் தொல்லியல் தொன்மை பொருள்களை புகழ்கிறார்கள். ஆனால் சில கட்சிகள், சில தலைவர்கள், சில மக்கள் வெளிநாட்டு மக்களிடம் மற்றும் அவர்களின் அமைப்புகளிடம் பிச்சை பெற்று தமிழர்களின் தொல்லியல் தொன்மை இறைவன்களை, கலாச்சாரங்களை, பண்பாடுகளை இகழ்கிறார்கள். சிலர் வெளிநாட்டு மக்களின் மதங்களில் சேர்கிறார்கள். தமிழர்களின் கீழடி தொல்பொருள்களை புகழ்ந்து தமிழர்களின் ஆறுபடை முருகரை புகழாத தமிழர்களை ஏமாற்றும் வெளிநாட்டு மக்களின் மற்றும் அவர்களின் அமைப்புகளின் கைக்கூலி நரிகள். சகோதர சகோதரி தமிழர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.